பயம். சாத்தானுடைய பயங்கரமான ஆயுதத்தில் ஒன்று பயம். பயத்தை கொண்டு வருவது. இன்னைக்கு சபைகளை முடக்க பயப்படுத்தி பார்க்கறான். ஏன் இந்த காலத்தில் இல்லாத அளவு போலீஸ் இன்னைக்கு நம்மளை பயமுறுத்துறாங்க? மத பிரச்சனை வந்துடும், கலவரம் வந்துடும், நீங்க மதம் மாத்துறீங்க, கேஸ், இதெல்லாம் ஏன் நடக்குது? சபையை பயமுறுத்தி முடக்கிவிட சாத்தான் நினைக்கிறான். அல்லேலூயா. நீங்க பயப்படக்கூடாது. ஆமென். போலீஸ்காரங்க வந்து மிரட்டினா கூட என்னையா பண்ணுவீங்க? ஜெயில போட்டுற போடு. நீங்க பயந்தாதான் அவங்க மேலே ஏறி நிற்பாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நான் என் மதத்தை பிரசங்கம் பண்ணலாம், அதுக்கு மேல கைது பண்ணணும்னா கைது பண்ணிக்க. நீங்க தைரியமா பேசினா அவங்க பேக் அடிப்பாங்க. நீங்க பயந்த உடனே தான் அவங்கள மிரட்டுறாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு சொன்னாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சில நண்பர்கள் இருக்காங்க, பிரதர் தமிழ்நாட்டிலே இப்படி யாருக்கும் நடந்ததில்லை, 39 இடத்துல உங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. 39 இடத்துல தமிழ்நாட்டில் மோகன்லாஸ் எகென்ஸ்டா அதை எஃப்ஐஆர் பதிவு பண்ணி, அதுக்கு என்னது, எனி டைம் அரெஸ்ட் பண்ணிடலாம் பிரதர், ஏதாவது பண்ணுங்க பிரதர். அப்படியா? எனக்கு அதை பற்றி ஒரு பயமே வரலையே, அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ என்ன பண்ணிடுவாங்களோ பயம் என்ன. எனக்கு உலகெல்லாம் பயந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா எனக்குள்ள பயத்தை ஆண்டவர் அனுமதிக்கலை. ஆண்டவர் ஒருத்தனுக்கு நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறார். அப்ப என்ன வசனத்துக்கு என்ன அர்த்தம்? நீ பயப்படாதே நான் கூட இருக்கிறன்ற வசனத்துக்கு என்ன அர்த்தம்? தேவ பிள்ளைகள் அப்படி நிக்கணும் கம்பீரம். அல்லேலூயா சொல்லுங்க. அரசு தானங்க பண்ணுவாங்க, பண்ணட்டும். ஜெயில தானே போடுவாங்க, போடட்டும். ஜெயில யோசேப்பை சிறைச்சாலையிலே போட்ட போதாக அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அப்ப சிறைச்சாலைக்குள்ள யாரு கூட போனாரு? மோகன்லாச ஜெயில போட்ட யார் கூட வருவா? எனக்கு ரொம்ப ஜாலி, நானும் இயேசுவும் தனியா பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பிரசங்கம் பண்ற ஆமா இதெல்லாம் இருக்காது, ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க. எங்க கொண்டு போட்டாலும் இயேசு கூட வர போறாரு. அதனால ஏன் பயப்படணும்? பயப்படாதன்னு சொல்ற. நீ பயந்தா விசுவாசி இல்ல, நீ பயந்தா ஊழியக்காரன் இல்ல. பயத்தை மேற்கொள்ளணும். பயத்தை கொண்டு வந்து சாத்தான் தாக்குவான், ஒரு கலக்கம் வரத்தான் செய்யும், உடனே மேற்கொள்ளணும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நான் பயப்பட மாட்டேன். பாட்டு மட்டும் பாடுறோம்ல, பயந்துகிட்டே ஏன் பாடுறீங்க? விசுவாசிகள்னு சொல்றோம். முதல்ல நம்ம பயத்தை, கவலையை மேற்கொள்ளணும், பயத்தை மேற்கொள்ளணும். ஆமேன்னு சொல்லுங்க. நான் சொல்லுவேன், சாத்தானே 39 அல்ல 1000 எஃப்ஐஆர் போட்டாலும் நான் பயப்பட போறதில்லை.
நான் மனுஷனை பார்த்ததில்ல, பிசாசு தான் எனக்கு விரோதமா எழும்புறான்னு எனக்கு தெரியும். எழுப்புதலுக்கு விரோதமா என்னை முடைக்கிறன்னு சாத்தான் தான் இதை செய்யறான்னு எனக்கு தெரியும், மனிதர்கள் அல்ல. நான் மனுஷரோட பேசல, சாத்தான்ட்டு சொல்லுவேன். ஒன்னால 39 தானே போட முடிஞ்சது, 100 வேணாலும் போட்டுக்க, என்ன நீ பயப்படுத்த முடியாது. என்ன ஜெயில போட்டா இதை விட அதிகமா ஜெபம் பண்ணுவேன். என் ஜெபத்தை உன்னால தடுக்க முடியாது. ஜெயில இருக்கிறவங்களுக்கு இயேசு பற்றி சொல்லுவேன். ஜெயில எழுப்புதல் வர ஜெபம் பண்ணுவேன். போட்டுக்க, எதுக்கு பயப்படணும்? என்ன பண்ணிடுவாங்க நம்மள? கொலை பண்றவங்க கூட பயப்படாதன்றார். சரீரத்தை அழிக்கிறவனுக்கு பயப்படாத, ஆத்மாவை அழிக்க வல்லவருக்கு மட்டும் பயப்படு. அப்படியே கழுத்துக்கு கத்தி வந்தால் என்ன நடக்கும்? ஒரே நிமிஷத்துல இங்க கண்ணை முன்ன மோட்சத்துல இயேசுவோடு இருக்க போகிற மகிழ்ச்சி, அவ்வளவுதானே? இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒவ்வொருவரும் அப்படி மாறணும்னு வைங்க. சென்னையில தமிழ்நாட்டுல ஒரு பிசாசு இருக்க மாட்டான், அவ்வளவு ஓடி ஒளிஞ்சிரும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சாத்தான் நம்மளை அடிமைப்படுத்த விரும்புகிறான். பயம், கவலை, சோர்வு. சோர்வு. பவுல் சொல்றார், நாங்க எப்பக்கத்துல நெருக்கப்பட்டும் சோர்ந்து போவதில்லை. நான் சாத்தானை பார்த்ததான் சொல்றது, நீ என்ன பண்ணாலும் நான் சோர்ந்தெல்லாம் போக மாட்டேன், ஜெபத்தை விட மாட்டேன், ஊழியத்தை விட மாட்டேன். நான் கர்த்தர் எனக்கு கொடுத்த பொறுப்பை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒன்னால முடிஞ்சது செஞ்சுங்க. ஒன்னால என்ன செய்ய முடியும்? சமூக வலைதளத்துல என்னை பற்றி கேவலம் பேச முடியும், அவ்வளவுதானே. இவர் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு, மோகன்லால் செத்து பணத்தை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? செத்து எத்தனை நாள் ஆச்சு? இப்ப வாழுகிறவர் இயேசு. என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் எழுது, என்ன வேணாலும் திட்டு. கர்த்தர் சொன்னார், உன்னை குறித்தும் கவலைப்படாத, உனக்கு கொடுத்த ஊழியத்தை மாத்திர நிறைவேற்றி கொண்டே இரு. அவருடைய ஊழியத்தை மாத்திர செய்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா. ஒருத்தனுக்கும் பயப்படாத.